அந்த கிராமத்துல ஒரு சின்ன வீட்டுல ராமு சுந்தரி அப்படின்ற ரெண்டு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ராமு தன்னுடைய பிசினஸ் ரொம்ப அடி வாங்கிருச்சு, கீழே இறங்கிடுச்சு அப்படின்னு சுந்தரி கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அம்மா சுந்தரி, என்னுடைய எல்லா பிஸ்னஸ்லயும் இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியல. எங்க அப்பா இருந்த வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை சுந்தரி. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே புரியல அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ வெளியில சத்தம் கேட்டுச்சு. பார்த்தா அந்த வட்டிக்காரரையா வந்திருந்தாரு. அந்த அம்மா கிட்ட, என்னம்மா எவ்வளவு நாள் ஆச்சு இன்னும் வட்டியே தரல, எத்தனை நாள் நானும் காத்து கிடப்பேன், கொஞ்சம் கூட எனக்கு பொறுமை இல்லம்மா. எல்லாம் உங்களுடைய கணவருக்காகவும் உங்களுக்காகவும் தான் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இப்போ எவ்வளவு நாள் நான் பொறுத்துக்கிறது? எப்படி இவ்வளவு நாள் நான் கடன் வட்டி எதுவுமே நீங்க கொடுக்காம இருப்பீங்க? ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கம்மா, அப்பதான் நான் இங்கேருந்து போலான்னு இருப்பேன். உங்க கணவர் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ உங்க பையன் பிசினஸ் எடுத்து நடத்தும் போது எல்லாமே லாஸ் ஆயிருச்சு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எனக்கு எப்போதான் வட்டி காசு தருவீங்க? உங்க கணவருக்காக நான் இன்னும் எவ்வளவு நாள் பொறுத்து போகணும்? நீங்க ஏதாவது பார்த்து சொல்லுங்கம்மா, கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்கம்மா அப்படின்னு வட்டி ஐயா பார்வதி அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, பார்வதி அம்மா, கோச்சுக்காதீங்க, அடுத்த மாசம் கண்டிப்பா நான் கட்டிடுவேன், இந்த ஒரு மாசம் மட்டும் விடுங்க, அடுத்த மாசம் நானே ஒரு வேலைக்கு போய் உங்களுடைய வட்டி காசை கண்டிப்பா தந்துடுவேன். அதை பத்தி நீங்க ஒரு நாளும் கவலைப்பட வேணாம் ஐயா. இந்த ஒரு மாசம் எனக்காகவும் என் கணவருக்காகவும் கொஞ்சம் இடம் கொடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சினா. அப்புறம் வட்டி ஐயா அங்கேருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவ மருமகளை கூப்பிட்டு, சுந்தரி, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். இட்லி கடையை வச்சு நம்ம வியாபாரம் பண்ணலாம். இல்லைன்னா அடுத்த மாசமும் நம்மளால குடும்பத்தை ஓட்ட முடியாது. நீயே பார்த்தல்ல அவர் வந்து கேட்டது போனதெல்லாம். இப்போ நமக்கு வேற எந்த வழியும் இல்லை. இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு ஒரு இட்லி கடையை போடுவோம். என்னோட இட்லி நல்லா இருக்குன்னு உங்க மாமா அப்புறம் என்னோட பையனும் சொல்லியிருக்கான், ஊர்ல உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால நான் இப்போ இட்லி கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் சுந்தரி. நீ அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதை மட்டும்தான் இப்ப நீ உதவி பண்ணுவியா அப்படின்னு பார்வதி கேட்குறா. அதுக்கு சுந்தரியும் சம்மதிச்சு, சரிங்கத்த, நீங்க எது பண்ணாலும் அது சரியாதான் இருக்கும். அதனால நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த இட்லி கடையை ஓட்டலாம் அத்தை, நான் தயார். அப்புறம் 2 நாள் கழிச்சு பார்வதி சொன்ன மாதிரியே ஒரு இட்லி கடையை ஓப்பன் பண்ணிட்டாங்க. காலையில எந்திரிச்சு இட்லி அப்புறம் வடை சட்னி சாம்பார் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அங்க கொஞ்சம் கஸ்டமரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஒரு பாட்டி வந்தாங்க. அம்மா ஒரு இட்லி கொடுமா. ஒரு இட்லி எவ்வளோம்மா? 2 ரூபாம்மா. 2 ரூபாயா? அப்போ ஒரு 4 இட்லி கொடுமா.
அம்மா அப்படியே ஒரு 2 வடையும் சேர்த்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் உட்கார ஆரம்பிச்சாங்க. அவங்களோட இட்லியும் வடையும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டி சாப்பிட்டுட்டு சொல்றதை பொறுத்து தான் இருக்கு. அதனால 2 பேரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான இட்லி வடையை எடுத்து கொடுத்ததும் அந்த பாட்டி சாப்பிட்டு பார்த்தாங்க. அடடா, என்ன அருமையா இருக்கு, இவ்வளவு அருமையான சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை. நம்ம மருமக செய்யறதுக்கு இது எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு கஸ்டமர் வந்துட்டாங்க. நீங்க எனக்கு 2 இட்லி கொடுங்க, இன்னைக்குதான் இந்த கடையை பார்த்தேன், ரொம்ப நல்லதா போச்சு, எனக்கு 2 இட்லி வடை அப்புறம் சாம்பார் சட்னி எல்லாம் கொடுத்துருங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்ததும் பக்கத்துல உள்ள ஸ்கூல் பசங்க, அப்புறம் விவசாயம் பாக்குறவங்க, வேலை பாக்குறவங்க, அக்கம் பக்கம்னு எல்லா இடத்துலயும் ஃபேமஸ் ஆகி இட்லி வடை சாம்பார் சட்னின்னு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்களோட சாம்பாருக்கு எல்லாரும் அடிமையாவே போயிட்டாங்க. அப்படி சாம்பார் வச்சு பார்வதி அம்மா கொடுத்துட்டாங்க. இந்த கடையை பார்த்து வந்த வட்டி ஐயா, ரொம்ப சந்தோஷம்மா, இத நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ இவ்வளோ சீக்கிரத்துல ஏதோ ஒரு வேலையை பிடிச்சி முன்னேறி வருவேன்னு. அதுவும் நல்லதுக்குதாம்மா, சரி என்னோட காசை கொடு நான் போறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அவங்க கொடுத்து வச்சிருந்த காசையும் சேர்த்து வச்சிருந்த காசையும் அவங்க கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த பக்கம் பண்ணையார் ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரரு. அவர் தன்னோட வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்க பாருடா, நான் சொல்ற மாதிரி செய், எனக்கு ஒரு இட்லி கடை ஆரம்பிக்கணும்னு ஆசையா இருக்கு, அதை நம்ம ஆரம்பிச்சு ஒரு சுவையான இட்லி கடையை இந்த கிராமத்துக்கு கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு உடனே எல்லாரும் வர மாதிரி ஒரு ட்ரிக் ஒண்ணு வச்சிருக்கேன், என்னன்னு நீ நல்லா கவனமா கேட்டுக்கோ, அதுபடிதான் நீ செய்யணும். நான் சொல்ற மாதிரி சுவையாகிறதுக்கு உணவுக்கு சில கெமிக்கலை கலந்துடு அப்படின்னு சொன்னாரு. பண்ணையார் சொன்ன மாதிரியே வேலைக்காரன் உணவுலலாம் அந்த சுவையூற்ற கெமிக்கலை கலந்து மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சான். அதை தெரியாத மக்கள் அங்க வந்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு, ஆஹா இட்லி இவ்வளோ பிரமாதமா இருக்கே, பஞ்சு போல இருக்கே, அப்புறம் பாருங்க இந்த வடை, அது அதை விட அருமையா இருக்கு, சட்னி சாம்பாரெல்லாம் சூப்பர் அப்படின்னு மக்கள் எல்லாரும் பார்வதி அம்மா கடையிலேருந்து பண்ணையார் ஐயா கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. அங்க நிறைய கூட்டம். அந்த பக்கம் பார்வதி அம்மா ஹோட்டல் ரொம்பவே விரிச்சோடி இருந்துச்சு. ஏன்னா பண்ணையார் ஆரம்பிச்ச இட்லியும் வடையும் ஓஹோன்னு ஓடுச்சு. என்ன காரணம்னா அவர் சுவையானதை சமைச்சதுனால. ஆனா அங்க வர பாட்டி மட்டும் அந்த இட்லிக்காகவும் வடைக்காகவும் டெய்லி வந்துட்டு இருந்தாங்க. மத்த கஸ்டமர் யாரும் அங்க வரல. அதனால அவங்க தளர்ந்து போகாம அந்த பாட்டிக்காக சமைச்சு வித்தாங்க.
அந்த பாட்டியும் சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த பக்கம் பண்ணையார் சுவையான இட்லிய கெமிக்கல் கலந்து பண்றதுனால மக்கள் வந்து போனாலும் சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. ஏன்னா கெமிக்கல்னால எவ்வளோ கெடுதல் வரும்னு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இங்க சாப்பிட்டு போன சில பேருக்கு வயிற்றுப்போக்கு அப்புறம் குளுக்கோஸ் கூட போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த கடைக்கு இனி வரக்கூடாது அப்படின்னு மக்கள்லாம் தீர்வு பண்ணாங்க. இந்த கடையையும் மூட சொல்லி போராடினாங்க. அப்புறம் பண்ணையாரோட இட்லியை பத்தி விவரம் தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லா கூட்டமும் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க உணவுக்கு சுவையூட்டுறதுக்கு எந்த கெமிக்கலும் செய்யறதில்ல. நம்மளுடைய கைகளாலேயே அரைச்சி செஞ்ச இட்லினால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. அதனால மக்கள் எல்லாரும் அவங்க கிட்ட வாங்கி சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வட்டிக்கார ஐயாவுக்கு அவங்க காசு கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. அவ்வளவுதான் குட்டீஸ், பாய்.